இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. இதை இப்படி பேசலாம். ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் பொருளை நம்ம தெளிக்கணும். 1 லிட்டர் பொருளை தெளிக்கணும். அதை 10 லிட்டருக்கு 100 மில்லியன் கலந்து நம்ம 10 டேங்க் அடிக்கிறோம். இப்போ ட்ரோனில் அடிக்கிறப்ப 3 டேங்க் அடித்தாலோ 2 டேங்க் அடித்தாலோ 1 லிட்டருக்கான பொருளை நம்ம அடிக்கணும் அப்படிங்கிறதான் இதில் தெரிஞ்சுக்கணும். ட்ரோனுங்கிற அமைப்பு நம்ம ஸ்ப்ரேயரில் எவ்வளவு நீர் திவலைகளோட விட்டம் இருக்குமோ அது மாதிரி 3ல் 1 பங்கு தான் அதோடைய சைஸ் இருக்கும். ரொம்பவும் காற்று மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது. அப்போ என்னாகும்னா பயிர்கள் மேலே ஒட்டுற அளவு அப்படிங்கிறது அது அடிக்கக்கூடிய விதம் பொறுத்து ஓரளவுக்கு தான் இருக்கும். சரியான காற்றோட அளவில் சரியான தட்பவெட்ப சூழ்நிலையில் முறையாக இயக்கி செடிக்கும் அந்த ட்ரோனுக்கு இடையிலான இடைவெளியை சரியாக நிர்ணயித்து அப்படி இயக்குனாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லா படும். ஆனால் அவங்க செய்யக்கூடிய விதத்தில் எப்படியும் அந்த 1 லிட்டருக்கான பொருள் ஒரு ஏக்கருக்கு பட்டு தான் ஆகணும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஸ்ப்ரேயரில் நம்ம அடிக்கிறப்ப 60% பொருள்கள் தான் படும். 40% படாமல் காற்றுல போயிடும் அல்லது வேறு முறையற்று வேறு இடத்துக்கு போயிடும். 60% தான் படும். அதுவே அப்படி அப்படிங்கிறப்ப ட்ரோனில் அப்படிங்கிறப்ப அது இன்னும் ஒட்டுறதுக்கான வழிகள் இன்னும் குறையும். அப்படிங்கிறப்ப அளவுகளை நம்ம நிச்சயம் குறைக்கக்கூடாது. முக்கியமாக பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ மீன் அமிலமோ அதையே குறைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இப்போ ஒரு வேளையை நம்ம சூடோமோனாஸ் கொடுக்குறோம், மேலே தெளித்து வெட்டிசிலியம் லக்கானி, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அது மாதிரியான புழுவுக்கோ பூச்சிக்கோ உள்ள உயிர் திரவங்கள் கொடுக்குறோம்னா அதுவுமே அந்த அளவில் முறையான அளவில் கலந்து ஒரு ஏக்கருக்கான அளவு 1 லிட்டர்னால் அந்த 1 லிட்டர் போயாகணும். அதில் குறை வைக்கக்கூடாது. அப்புறம் நமக்கு உபயோகம் இல்லாமல் போயிடும். அதில் இன்னும் ஒரு சில பொருள்கள்லாம் இருக்குங்க. உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். வளர்ச்சி காலத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரையிலும் பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அது நம்ம கொடுக்குறோம். அந்த காலத்தில் பயன்படுத்துகிறப்பையும் ட்ரோனில் அந்த 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டரு வளர்ச்சி பருவத்தில், ஒரு பயிரோட வளர்ச்சி பருவத்தில் அப்படி கலந்துக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. எந்த பொருளை எந்த பயிருக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த பொருளை அந்த அளவு தண்ணியில், அவங்க ஒரு டேங்க்கு 10 லிட்டர்னால் 3 டேங்க்கு தான் அடிக்கிறாங்கன்னா 30 லிட்டர்னால் அந்த 30 லிட்டரில் அந்த 3 லிட்டரை கலந்துக்கணும். இப்போ ஒரு சில நேரம் 2-3 பொருளை கூட நம்ம கலந்து அடிப்போம். உதாரணத்துக்கு சூடோமோனாஸ் கலந்துக்குவோம், பஞ்சகாவியா கலந்துக்குவோம், தேமோர் கரைசல் கலந்துக்குவோம். அப்படி இருக்கும். அப்போ வந்து நம்ம எப்படி அடிப்போம் அப்படின்னா, 100 லிட்டர் தண்ணியில் நம்ம சாதாரண ஸ்ப்ரேயருக்கு 100 லிட்டர் தண்ணிக்கு 5 லிட்ரு தேமோர் கரைசல், 2 லிட்ரு பஞ்சகாவியா, 1 லிட்ரு சூடோமோனஸ் கலந்து அடிப்போம்ல. அப்போ 5, 3, 8, இது ஒன்று 9 லிட்டர் இருக்கு இல்லைங்களா? அந்த 9 லிட்டரை ட்ரோனில் நமக்கு எவ்வளோ அடிக்க போகிறாங்க, எத்தனை லிட்டர் தண்ணியில் அடிக்க போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு 3 டேங்க் அடிப்பாங்க அப்படின்னா 30 லிட்டர் அப்படின்னா அந்த 30 லிட்டரில் 21 லிட்டர் தண்ணியோட இந்த 9 லிட்டரை கலந்துக்கணும். அளவுகளை குறைக்கக்கூடாது. அதுதான் ட்ரோனில் இருக்கக்கூடிய ட்ரோனில் இயற்கை பொருள்களை கொடுக்கறதுக்கான வழிமுறை. நம்ம இதெல்லாம் முன்கூட்டியே அவங்கள்ட்ட எவ்வளவு டேங்க்கு எப்படி அடிப்பாங்க அப்படிலாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ட்ரம்மில் இருக்க தண்ணியில் இதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய பொருள்களெல்லாம் உள்ளே போட்டு தேவைப்பட்டால் 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து முந்தின நாளே வச்சுருந்துட்டு அடுத்த தடவை தெளிக்கிறது, அவங்க தெளிக்கிறப்ப தெளிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி செய்கிறப்ப நமக்கு அவங்க ஒரு வேளை காற்றோட போக்கு அதிகமாக இருந்தாலோ அல்லது இவங்க வந்து கொஞ்சம் தாழ்வாக ட்ரோனை பறக்க விடாமல் கொஞ்சம் மேலேருந்து அடித்தாலோ நமக்கு குறைவில்லாமல் நம்ம பயிர்கள் மேலே எல்லா பொருளும் படுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றிங்க.